Arulamudham. Hari ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. எல்லாம் வல்ல அடியனுடைய குருநாதர் ஸ்ரீ சுகப்பிரம்ம மகர்ஷியினுடைய அருட்கருணையாளர் அடியனுடைய இந்த Arulamudham என்கின்ற அற்புதமான இந்த யூடியூப் சேனல் வாயிலாக நாம் அநேக ஆன்மீக ஜோதிட பர ரகசியங்களை எல்லாம் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். வாழ்வியல் நெறி சம்பந்தப்பட்ட அறம் சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். இதுவரை வெளிவராத விஷயங்களையெல்லாம் அடியனுடைய குருநாதர் மூலமாக அந்த ஒரு இன்ட்யூஷன் அடிப்படையிலே அநேக பர ரகசியங்களை அடியேன் பெற்று அதை இந்த சேனல் வாயிலாக எல்லோருக்கும் நாம் பதிவிட்டு தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறோம். எனவே இந்த யூடியூப் சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து மேலும் பல அரிய விஷயங்களை, தாங்கள் இதுவரை அறியாத விஷயங்களை, இல்லை இன்னும் சொல்லப்போனால் தாங்கள் சில விஷயங்களை அறிந்திருந்தும் ஆனால் முழுவதுமாக அதை பற்றிய ஒரு அறியாமல் இருந்திருந்தால் அதையெல்லாம் அறியும் முகமாக இந்த சேனல் பல விஷயங்களை பதிவிட்டு கொண்டு இருக்கிறது. எனவே உடனடியாக இந்த சேனலுக்கு தாங்கள் சப்ஸ்கிரைப் செய்து மேலும் பல பதிவுகளை தாங்கள் அறிந்து அதன் மூலமாக வாழ்வில் நலமும் வளமும் பெறலாம் என்கின்ற அடிப்படையிலே அடியேன் இந்த வேண்டுகோளை விடுத்து நாம் இந்த பதிவிலே இப்பொழுது சனி பெயர்ச்சி வரப்போகிறது. மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை அன்றே வருகிறது. அதை முன்னிட்டு அடியேன் சனி பெயர்ச்சி பலன்கள் என்கின்ற ஒரு வேத ஜோதிட அடிப்படையிலே ஒரு அற்புதமான ஒரு வீடியோ பதிவை வெளியிட இருக்கிறேன். அதற்கு முன்பாக வருகின்ற 23ஆம் தேதி பைரவருடைய நவம்பர் 23ஆம் தேதி சனிக்கிழமை என்று சனீஸ்வருடைய குருவான பைரவருடைய ஜென்மாஷ்டமி தினத்தை முன்னிட்டு அடியேன் சென்னை மேற்கு மாம்பலம் ஆரியக்கவுடர் ரோடில் அமைந்துள்ள அயோத்தியா மண்டபத்திலே மிக பிரம்மாண்டமான 64 பைரவர்கள் மற்றும் கால பைரவர், சொர்ணாஷ்ட பைரவருக்கு பெரும் யாகத்தை நடத்த உள்ளேன். எனவே இந்த யாகத்தில் அனைவரும் கலந்து கொள்ள அடியேன் வேண்டுகோள் விடுத்து இந்த யாகத்தை பற்றிய பல தகவல்களை வீடியோக்கள் மூலம் அடியே வெளியிட்டிருக்கிறேன். எனவே யாகத்தில் கலந்து கொள்பவர்கள் அந்த வீடியோக்களெல்லாம் பார்த்து தெரிந்து விஷயத்தை தெரிந்து இந்த யாகத்தில் கலந்து கொள்ள அடியேன் வேண்டுகோளை விடுத்து நாம் இப்பதிவிலே அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி இந்த ஒரு ஷார்ட் வீடியோ வெளியிட்டிருக்கிறேன். அதில் நம்ம ஷார்ட் வீடியோவில் பெருசாக சொல்ல முடியாது தத்துவார்த்தமான விஷயங்களெல்லாம். நிறைய பேர் இந்த அஷ்டம சனி வந்தால் உடனே ஒரு பழமொழி சொல்லுவாள், அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி, அதனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இரு, பிரச்சனைகள் நிறைய வரும், இப்படிலாம் எல்லாம் பயமுறுத்தின்னு இருக்கிறான். சாஸ்திரம் என்ன சொல்கிறது தெரியுமா?
அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனினா இந்த பழமொழியை நல்லா பொருள் உணர்ந்து எப்பொழுதுமே பழமொழியை பார்க்கணும். நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் பார்த்துருந்தோம், அரியும் சிவனும் ஒன்று அறியாதவர் வாயிர் மண் என்று ஒரு பழமொழிக்கு அடியேன் விளக்கம் கொடுத்துருந்தேன். அந்த வீடியோவை கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் 1.5 லட்சம் பேருக்கு மேலே பார்த்துருக்கான். பார்த்து எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அந்த ஒரு சிவ விஷ்ணு பேதமற்ற தன்மையை சொன்ன நிறைய பாராட்டுகளை தெரிவித்திருந்தார்கள். அதே மாதிரி ஒவ்வொன்றும் ஜோதிட பழமொழிகள் நிறைய இருக்குது. அதில் இன்றைய தினம் இந்த அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி என்கின்ற பழமொழியினுடைய அர்த்தத்தை தெரிந்து கொள்வோம். அகம்னு சொன்னாலே இது உள்ளே, பிராமணர்கள் பாஷையில் ஆற்றுக்குள்ளேன்னு சொல்லுவாள். அகத்திற்குள்ளேன்னு சொல்றதுக்கு ஆற்றுல அப்படின்பா. அகம்னு சொன்னால் வீடு, உள்ளே அப்படின்னு அர்த்தம். உள்ளே என்பதுக்கு தான் அகம் என்ற பொருள். அகம் புறம் என்று சொல்வார்கள். புறம் என்றால் வெளி, அகம் என்று சொன்னால் உள். உள் வெளியே, உள்ளே வெளியேன்னு சொல்கிறோம் இல்லையா தமிழில், இதுக்கு அகம் புறம் என்று பெயர். இதில் அகம் அப்படின்றால் உள்ளே, அகம் என்று சொன்னால் வீடு என்கின்ற ஒரு பொருளும் ஒன்று. அகம் என்று சொன்னால் உள் உள் உள்ள இருக்கிற மனது, இது மனதிற்குள், இருதயத்திற்குள், இதற்கும் அகம் என்று தான் பொருள். உள்ளத்திற்கு உள்ளே இருப்பதற்கும் அகம் என்று பொருள். அப்போ இந்த இடத்துல அகப்பட்டவனுக்கு, அகம்பட்டவனுக்கு அப்படி என்றால் அகத்திற்கு ஆட்பட்டவனுக்கு அஷ்டம சனி என்ற அர்த்தம். அகத்திற்கு ஆட்பட்டவன் யார் அப்படின்னு சொன்னால், அகம்னா வீடு. ஒரு வீட்டில் ஒரு 10 பேர் இருக்கா, இல்லை 8 பேர் இருக்கா, இல்லை ஒரு 5 பேர் இருக்கா. எல்லாருமே சில பேர் அதில் 4 பேர் 5 பேர் இருக்கிற வீட்டில் 4 பேர் பொறுப்பு இல்லாமல் இருப்பான். இப்போ டேப்பில் தண்ணி வராது, அதை பற்றி கவலைப்பட மாட்டான். டேப்பில் ஏன் தண்ணி வரலன்னா அவன் பாட்டு படுத்து டிவி பார்த்துட்டு இருப்பான். சில பேர் குடும்பத்தில் கஷ்டம் இருக்கும், கடன் இருக்கும், கடன்காரனுக்கு பதில் சொல்ல முடியாது, இவன் பாட்டு இருப்பான். கடன்காரன் வரனா மற்றவன் வெளியே போயிடுவான், ஒருத்தனே பதில் சொல்லுவான். வீட்டில் ஏதாவது பிரச்சனைனா எல்லாத்தையும் தானே இழுத்து போட்டுப்பான். யாருக்காவது உடம்பு முடியலன்னா அவனை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போவான். மற்றவன் 4 பேரும் அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பான். அப்போ இந்த ஒருத்தருக்கான் பாருங்க, இவன் தான் அகப்பட்டவன். அகப்பட்டவன் அகத்துக்கு ஆட்பட்டவன், அகத்துக்கு உட்பட்டவன் அர்த்தம், ஆட்பட்டவன். அப்போ அந்த வீட்டில் எல்லாத்தையும் அந்த குடும்பத்தினுடைய பற்றின் மற்றும் காரணம் இல்லாமல் அந்த பொறுப்பு, அந்த கடமை உணர்வோடு அவன் என்ன பண்ணுவான், வீட்டில் உள்ள அத்தனை பிரச்சனைகளையும் மற்றவா பண்ணாட்டா கூட தான் இருந்து தான் தலைமையில் போட்டுண்டு அவ்வளோ வேலையும் ஒரு பக்கம் கடன்காரனுக்கு பதில் சொல்லுவான், ஒரு பக்கம் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பொருள் வாங்கணும், காய் வாங்கணும், கறி வாங்கணும், பொருள் வாங்கணும்னு ஓடின்னு இருப்பான். இன்னொரு பக்கம் யாருக்காவது வியாதின்னா ஆஸ்பத்திரி கூட்டின்னு போயின்னு இருப்பான். இன்னொரு பக்கம் வேலைக்கும் போயின்னு இருப்பான். இந்த மாதிரி வீட்டில் ஏதாவது பிரச்சனை, தண்ணி வரல, குழாய் வரல, ரிப்பேரு அப்படின்னா அதையும் இப்போ ஆளை பார்த்து இது மாதிரி எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டுட்டு ஒருத்தன் அந்த குடும்பத்துக்காண்டு உழைக்கிறான் பாருங்க, அவனுக்கு தான் அகம், அகத்துக்கு ஆட்பட்டவன்.
அவனைத்தான் அகப்பட்டவன்னு சொல்லுவாள். புரியுதா உங்களுக்கு? இந்த அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவான். அப்பம்மா ஒரு வீட்டில் அத்தனை இழுத்து போட்டு ஒருத்தன் செஞ்சான்னா அவனுக்கு வந்து கஷ்டம்தானே, அவ்வளோ வேலையும் ஒருத்தனே எடுத்து செய்யும்போது கஷ்டம்தானே. அப்போ அது அந்த மாதிரி ஒரு கஷ்டம், அந்த மாதிரி ஒரு அகப்பட்டவனுக்கு ஒரு கஷ்டம் எவ்வளவு இருக்குமோ அதே போல் ஒரு அஷ்டம சனி வந்தால் ஒருவனுக்கு கஷ்டம் இருக்கும் அப்படின்னு சாஸ்திரம். அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி அப்படின்னு சொல்லும். அப்போ அந்த டயத்தில் என்ன இருக்குன்னு சொன்னால் அவனுக்கு அதனால் இப்போ அகப்பட்டவனுக்கு வந்து கஷ்டப்படுறான்னா அது சாஸ்திரம் அவனை வந்து நல்லவன்னு சொல்கிறதா கெட்டவன்னு சொல்கிறதா? அவன் நல்லவன், உண்மையிலே அவன் தான் கர்மயோகின்னு பேர். அப்போ அந்த கர்மயோகி யார் இருக்கிறானோ அவனுக்கு வரக்கூடிய கஷ்டம் அவனுடைய கர்மாவை கழித்து அவனை மோட்சத்திற்கு கொண்டு செல்லும். அதே போல்தான் அஷ்டம சனியிலே ஒருவனுக்கு கஷ்டம் வருகின்ற பொழுது அவன் அகப்படுவான். எதில் அகப்படுவான்? அவனுடைய கர்ம வினையிலே அகப்படுவான். கர்ம வினையிலிருந்து அகப்பட்டு அதனுடைய கஷ்டங்களை அக்காலகட்டத்திலே அனுபவித்து அவன் அடுத்த மோட்ச நிலைக்கு செல்வதற்கு அந்த சனி பகவான் அவனுடைய கஷ்டங்களை அந்த காலகட்டத்திலே, அந்த அஷ்டம சனி காலகட்டத்திலே அவனுடைய கர்மாக்களிலிருந்து அவனுக்கு விமோச்சனம் கொடுக்கும் முகமாக அவனுக்கு சில பிரச்சனைகளை கொடுப்பார், அந்த கஷ்டங்களை கொடுப்பார். அந்த கஷ்டங்கள் அவனுடைய கர்மாவிலிருந்து அவனை விடுவிப்பதற்காக கொடுக்கக்கூடிய கஷ்டங்களே தவிர அது தண்டனை இல்லை. எப்பொழுதுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பனிஷ்மெண்ட்டுங்கிறது வேறு, கஷ்டங்கிறது வேறு. வர்ற நம்ம அடையிற கஷ்டமெல்லாம் பனிஷ்மெண்ட்டாக அர்த்தம் புரிஞ்சிக்கப்படாது. சில கஷ்டங்கள் தான் பனிஷ்மெண்ட்டு, சில கஷ்டங்கள் பனிஷ்மெண்ட்டு கிடையாது, அது விமோச்சனம், பாவ விமோச்சனம். பாவ விமோச்சனத்தையும் பனிஷ்மெண்ட்டையும் ரெண்டையும் கம்பேர் பண்ணக்கூடாது. சில பேருக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் பாவ விமோச்சனம், சில பேருக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் பனிஷ்மெண்ட். இப்போ இப்படி வச்சுப்போம், இது வேறு மாதிரி உதாரணமாக சொல்கிறேன். ஒருத்தன் வந்து திடீர்னு வந்து 1 கோடி ரூபா பணத்தை ஒருத்தன் கையில் கொடுத்துட்டு ஓடி போயிட்டான். இப்போ 1 கோடி ரூபா அவனுக்கு பணம் வந்துருத்தோ, இப்போ இது நல்லதா கெட்டதான்னு கேட்டால், 1 கோடி பணம் வந்தால் நல்லது தானே, யோகம் தானே நினச்சிப்பான். அவன் திருடி கொண்டு வந்த பணத்தை கொண்டு இவன் கொண்டு கொடுத்துட்டு போயிட்டான். இவன் யோகம் மாதிரி நினச்சின்னு இருப்பான், பின்னாடியே போலீஸ்காரன் வந்து தூக்கிட்டு போய் ஜெயிலில் போட்டுருவான், இவனை போட்டுருவான். புரியுது உங்களுக்கு? அப்போ திருட்டு பொருளை வாங்கி வச்சுருந்தா குற்றம் தானே. அதே மாதிரி என்ன கிடைச்சதுங்கிறதுனால, நல்லது கிடைச்சதுங்கிறதுனால அது நல்லதாகவும் இருக்காது, கெட்டது வந்ததுனால அது கெட்டதாகவும் இருக்காது. இந்த அடிப்படையை நல்லா புரிஞ்சுக்கோங்க. கிடைப்பதெல்லாம் நல்லதும் இல்லை, கிடைப்பதெல்லாம் படுவதெல்லாம் கஷ்டமும் அல்ல. அது புரிஞ்சுக்கணும். ஆனால் கெட்டதும் இல்லை. அதாவது நல்லது கெட்டது என்பது சாஸ்திரத்தின் மூலமாக அறிந்து கொள்ள வேண்டும். ஒருத்தர் கஷ்டம் வந்தால் அது நல்லதுக்கு வந்திருக்கா கெட்டதுக்கு வந்திருக்கா. ஒருத்தருக்கு வந்து பணம் போனால் கூட கெட்டதுக்கு நல்லதுக்கு கூட பணம் போயிடும். சில பேர் பணத்தை தவற விட்டுருவா. சில பேர் சொல்லுவா இல்லையா, செருப்பு தொலைஞ்சு போச்சுன்னா நல்ல வேலை போ, சனி பீடை விட்டதும்பா இல்லையா. அதே மாதிரி தான் பணம் போச்சுன்னா அதை சொல்ல மாட்டேங்கிற நிறைய பேர். பணமும் அதுக்காண்டி போகும். நமக்கு நல்லதை காப்பாற்றுறது கூட சில சமயத்தில் பணம் நம்ம கையை விட்டு போகும்.
ப்ராப்பர்ட்டி போயிடும். அதனால் நம்முடைய கர்மாவிலேருந்து விடுவிப்பதற்கு கூட சில விஷயங்கள் வந்து கெட்டதாக தெரியும், ஆனால் அது நல்லதுக்காண்டி இருக்கும். அதே மாதிரி இந்த அகப்பட்டவனுக்கு சனி என்கின்ற காலகட்டத்திலே ஒருவனுக்கு அந்த அஷ்டம சனி வரக்கூடிய காலகட்டத்திலே அவனுடைய அகம் சொன்னால் உள்ளே உள்ளே ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, அகம் புறம், இந்த உள்ளே உள்ளே தானே ஆத்மா இருக்குது, உள்ளே தானே கர்மா இருக்குது. இந்த சரீரத்துக்குள்ளேயும் இந்த ஜீவ கர்மா ஆத்ம கர்மான்னு ரெண்டு கர்மா பற்றி பேசணும்னா இந்த அகப்பட்ட அகம் உள்ளே யார் அகப்பட்டிருக்கு? இந்த ஆத்மா அந்த சரீரம்ங்கிற சிறைக்குள்ளே அகப்பட்டிருக்கு. இந்த ஆத்மா சரீரம்ங்கிற சிறைக்குள்ளே அகப்பட்டிருக்கு. அகப்பட்டு கஷ்டத்தை அனுபவிக்கிறது, இந்த பிறவிங்கிற கஷ்டத்தை அனுபவிக்கிறது. அப்போ அந்த அனுபவிக்கும் பொழுது அந்த ஆத்மாவிற்கு இந்த சரீரம்ங்கிற சிறையிலிருந்து விடுதலை கொடுக்கணும்னு சொன்னால் அந்த கர்ம வினை போகணும். அப்போ கர்ம வினை போகணும்னா அதுக்கு அஷ்டம சனி வருகின்ற பொழுது அந்த கர்ம வினையை அந்த சனி பகவான் கர்மாதிபதி இல்லையா, தர்மராஜன் இல்லையா, அவன் அந்த காலகட்டத்திலே அந்த அஷ்டம சனி காலகட்டத்திலே அவனுடைய அகத்தின் அவனுடைய கர்ம வினையை போக்கி அந்த சரீர கர்மாவை போக்கி அந்த சரீரம்ங்கிற சிறையிலிருந்து அந்த ஆத்மாவுக்கு விமோச்சனம் விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு அந்த ஒரு கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள் அது நல்லவைக்கே, அது தண்டனை இல்லை, அது அவனுக்கு கிடைத்த வரப்பிரசாதம். அவனுடைய அது ஒரு அவனுக்கு நல்ல ஒரு பாவ விமோச்சனம் என்கின்ற அடிப்படையிலே அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி என்பது அவனுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் அது ஒரு பாவ விமோச்சனத்தை கொடுத்து அவனுடைய வாழ்க்கையிலே முன்னேற்றத்தை கொடுப்பதற்கு அவனுக்கு அந்த ஒரு காமியார்த்தமான வாழ்க்கைக்கு அவனை எடுத்து சென்று அதன் பிறகு மோட்சத்தை கொண்டு செல்வதற்கு அந்த அஷ்டம சனியிலே அவனுடைய பாவங்களை கழிப்பதற்காக அமையப்படுகிறது. அதனுடைய அடிப்படையிலே தான் அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி என்கின்ற ஒரு அற்புதமான இந்த பழமொழி, ஜோதிட பழமொழி. மேலும் ஜோதிட சாஸ்திரத்திலே அஷ்டம சனி என்பது சந்திரனுக்கு 8இல் சனி வந்தால் இதற்கு அஷ்டம சனி என்று பொருள், பெயர். இப்போ சந்திரன் தான் சரீரம், மனம், புலன்கள். அப்போ அந்த அஷ்டம சனி வருகின்ற காலத்திலே இந்த சரீரத்தால், இந்த மனதால், இந்த புலன்களால் அடையக்கூடிய சந்தோஷங்களை அவன் விடுத்து அவன் அந்த கர்மாவை, கர்மா என்று சொன்னால் செயலை கஷ்டப்பட்டு தன்னுடைய கர்மாவை ஆற்றிவிட்டால் அவன் அந்த சரீர பாவங்களிலிருந்து விடுபட்டு அவனுக்கு அந்த மோட்ச பிராப்தம் என்கின்ற கதவு திறந்திருக்க ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு இந்த அஷ்டம சனி. இந்த அஷ்டம சனியிலே நிறைய பேருக்கு திருமணங்கள் கைகூடும். அந்த திருமண வாழ்க்கை ஆரம்பத்தில் அவர்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் அஷ்டம சனியிலே திருமணம் செய்தவர்கள் பிற்காலத்தில் மிகவும் அமோகமாக வாழ்வார்கள். இதில் அடியேன் ஜோதிட ரீதியாக, அனுபவ ரீதியாக அநேகருடைய ஜாதகங்களை பார்த்து அறிந்து கொண்ட விஷயம். எனவே அஷ்டம சனியில் திருமணம் செய்து கொள்ளலாமா என்று சில பேர் பயப்படுவார். கண்டிப்பாக செய்து கொள்ளலாம். சிறிது கஷ்டங்கள் இருந்தாலும் பிற்கால வாழ்க்கையை அவர்கள் அமோகமாக வாழ்வார்கள். எனவே அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி என்பது சாஸ்திர ரீதியாக ஒரு பிராயச்சித்தார்த்த கர்மாவாக, ஒரு பாவ விமோச்சனமாக சொல்லப்பட்ட பழமொழியே தவிர இது ஒரு பயமுறுத்துவதற்காக சொல்லப்பட்ட பழமொழி அல்ல என்பதை இந்த சனிப்பயிற்சி தருணத்திலே அடியே நம்முடைய சேனல் மூலமாக ஒரு அற்புதமான இந்த ஜோதிட ரகசியத்தை புரிந்து கொள்வோம்.
Arulamudham.